வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் பிரியங்கா, சொல்லுங்க.
சார், இப்போ மார்க்கெட்ல sip தான் இப்போ பயங்கரமா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ sip இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல்ல ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி வரலுமே வந்து கலெக்ஷன் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு sip அப்படின்னு ஒரு பிரபலம் அடைஞ்சதுக்கு என்ன காரணம்? முதல்ல இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கடந்த சில ஆண்டுகளாகவே மாதா மாதம் மியூச்சுவல் ஃபண்டுகளில் மக்கள் முதலீடு செய்யும் தொகை இது வந்து ரெயின் ஆர் ஷைன், மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி இந்த பணம் கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கு. சாதாரண மக்கள் நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் போடுறது இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட மாதா மாதம் இருபத்தாறாயிரம் கோடியையும் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. ஏப்ரல்ல தான் இருபத்தாறாயிரம் கோடிக்கும் மேல போயிருக்கு. ஸோ அப்படிங்கிற வருஷத்துக்கு வந்து ரெயின் ஆர் ஷைன் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேல sip ரூட்ல மட்டும் பணம் வந்து சந்தைக்குள்ள வருது. ஸோ இது தவிர பல்க் போடுறவங்க இருக்காங்க, நேரடியாக ஸ்டாக் வாங்குறவங்க இருக்காங்க, என்பிஎஸ் மார்க்கெட்ல முதலீடு பண்றாங்க, இது தவிர பிஎஃப்ல இருந்து மார்க்கெட்ல முதலீடு பண்றாங்க, இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த எஸ்ஐபிங்கிறது வந்து கமிட்டட் மணி. இன்னைக்கு வந்து இந்தியா அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து நான் பிளாட் வாங்குறேன், பிஎல்ஓடி பிளாட், இடம், வீட்டு மனை வாங்குறேன்னு சொல்லி எங்கெங்கேயோ எல்லாம் போய் மக்கள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நான் தங்கம் வாங்கி சேர்க்கிறேன் அப்படின்னு தங்கம் வாங்கி சேர்த்தாங்க. இல்லை ரெக்கரிங் டெபாசிட் மாதா மாதம் போடுறோன்னு போட்டாங்க. ஸோ இது மாதிரி பல விதமான முறைகள்ல இன்சூரன்ஸ், இன்னும் கொஞ்சம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால எல்லாம் போயிட்டீங்கன்னா இன்சூரன்ஸ்ல மக்கள் நான் சேமிக்கிறேன்னு சொல்லி சேமிச்சாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே இன்னும் மலையேறி போச்சு. இது எல்லாமே இப்போ யாரும் கோல்டை நோக்கி ரொம்ப அதிகமா மாதா மாதம் போறது இல்லை, ஆர்டிஏ நோக்கி போறது இல்லை, பிளாட் வாங்குறது இல்லை, இன்சூரன்ஸ் போடுறது இல்லை சேவிங்ஸ்க்காக. இப்போ அந்த பணம் எல்லாமே வந்து பங்குச்சந்தைக்குள்ள வருது through mutual fund, S I P route. எஸ்ஐபினா systematic investment plan. So மாதா மாதம் குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்ட தொகை முதலீடு செய்யறதுக்கு பேர் தான் sip. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சோ, பதினஞ்சு வருஷம் கழிச்சோ, இருபது வருஷம் கழிச்சோ தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக, தன்னுடைய குழந்தைகளின் படிப்பு செலவிற்காக, தன் தங்களுடைய குழந்தைகளின் திருமண செலவிற்காக, டூர் போறதுக்காக, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக, இது மாதிரி பல பேர் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக, இது மாதிரி பல பல தேவைகளுக்காக மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள்ல இன்னைக்கு முதலீடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. சொல்லப்போனா மோஸ்ட் பாப்புலர் investment இன்னைக்கு நடுத்தர மக்களிடையேயும் சரி, கீழ்த்தட்டு மக்களிடையும் சரி, I mean in the sense lower income lower income குரூப்பும் சரி, மிடில் இன்கம் குரூப்பும் சரி, ஹையர் இன்கம் குரூப்பும் சரி, இவங்க எல்லாருமே வந்து ஏன்னா இப்போ ஹையர் இன்கம் குரூப்லாம் மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் sip போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ மிடில் இன்கம் குரூப்பு இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம் போடுறாங்க. லோ இன்கம் குரூப்பு ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா, நூறு ரூபா, இன்னைக்கு ஆஸ் லோ அஸ் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து நீங்க sip போடலாம். நைன்டி நைன் ருபீஸ்க்கு இன்னைக்கு மக்கள் வந்து sip போடலாம். ஸோ இதுதான் அது எதுக்காக இவ்வளவு பாப்புலர் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேஜரா வெளிப்படைத்தன்மை அதிகம் நிறைந்த முதலீடாக மியூச்சுவல் ஃபண்டுகள் உள்ளது. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி ஜாஸ்தி. எப்போ வேணாலும் போடலாம், எப்போ வேணாலும் எடுக்கலாம், எப்போ வேணாலும் வெளியேறலாம், ஸ்டாப் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். இது மாதிரி எல்லாமே வந்து இன்னைக்கு எஸ்ஐபியில் இருக்கு. இது எல்லாத்திற்கும் மேல ஒரு ஐட்டத்துக்காக மக்கள் இதுல போடுறாங்க. நீண்ட காலத்துல அதிகமான வருவாயை தந்தது, தந்து கொண்டிருக்கிறது, தர வல்லது. அதுக்காக தான் மக்கள் வந்து மேக்சிமம் இதுல வந்து போடுறாங்க. மீதி எந்த ஃபார்ம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க கன்சிடர் பண்ணாலும், அது ரியல் எஸ்டேட் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், you know RD ஆகட்டும், டெபாசிட் ஆகட்டும், இன்சூரன்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்தோடையும் ஒப்பிடையில மியூச்சுவல் ஃபண்டுகளுடைய வருவாய் வந்து நீண்ட காலத்துல ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு இது வரைக்கும், இப்பவும் இருக்குது, இனிமேலும் இருக்கும். அதுக்காகத்தான் மெயின் ரீசன் மக்கள் வர்றாங்க. பட் மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது, ஆல்ரெடி போட்டிருக்கவங்களுக்கு தெரியும், ஏற்றம் இறக்கம் இதுல இருக்கும், கேரண்டி கிடையாது. உங்களுக்கு எப்படி தங்கத்துல கேரண்டி கிடையாதோ, எப்படி ரியல் எஸ்டேட்ல கேரண்டி கிடையாதோ, அதே மாதிரி SIP முதலீட்லையும் கேரண்டி கிடையாது. ஆனா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அவங்க SIP போட்டுக்கிட்டே வரையில ஒரு உயர்தரமான வருமானம் கிடைக்கும்.
சார், இப்போ வாலடைல் மார்க்கெட்ல இப்போ எ- சர்வதேச அளவில் என்ன பிரச்சனைகள் வரும், எப்போ வரும் அப்படின்னு தெரியவே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது SIP இந்த ஒரு பதட்டத்தை குறைக்குமா சார்?
பதட்டத்தை குறைக்குதாங்கிறீங்க.
ஆ.
டெஃபினட்டா பதட்டத்தை குறைக்கும். ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நீங்க ஒரே நாள்ல ஒரு ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் அஞ்சு பர்சன்ட் விழுந்துச்சுன்னா தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்னு அடிபடும். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்கும், அல்லது ஆன்சைட்டி அதிகமாக இருக்கும். வெரஸ் இது வந்து இப்போ எனக்கு இப்போ பணம் தேவையில்லை, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு தேவைப்பட போகுது, நான் மாதா மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிஞ்சுது, நான் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு அதை பற்றியே கவலை இல்லை, நான் பத்து வருஷம் கழிச்சு தான் பார்ப்பேன், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் பார்ப்பேன் அப்படிங்கையில வந்து இது வந்து மாதா மாதம் அது போய்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, முதலீட்டாளர்கள் எங்கிட்ட வரையில, சார் அதை நான் என் பணம் இல்லைன்னே நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மனநிலைக்கு போகையில பதட்டம்ங்கிறது இருக்காது. எங்கேயோ நான் சேமிக்கணும்ப்பா, ஒரு நல்ல சேமிப்பு சேமிப்புல பண்ணணும், எனக்கு அந்த பணம் உறுதியா வந்துடணும், அதுலதான் அவங்க குறியா இருக்காங்க. நான் போட்டுட்டு யாராச்சும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற நிலைமை ஏற்படக்கூடாது. நான் மார்க்கெட்டு ஏறட்டு இறங்கட்டு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, பட் ஆனா எனக்கு அந்த பணம் உறுதியா வருமா, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிடைக்கல அப்படின்னா உறுதியா வரும், அந்த பணம் வந்துடும், எவ்வளவு லாபம் இருக்கோ அந்த லாபமும் அவங்களுக்கு சேர்ந்தே வரும். ஸோ இந்த மாதா மாதம் போட்டுக்கிட்டு இருக்கையில அது ஆவரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதுதான் இப்போ ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவோம். ஸோ ஆவரேஜ் ஆகல ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ். இப்போவே கடந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து செப்டம்பர்ல இருந்து மார்க்கெட் இறங்கிக்கிட்டே இருக்குது.
ஏறுது இறங்குது, பட் ஜென்ரலாக இறக்கம் செப்டம்பர்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆ ஒரு ஒம்பது எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஒம்பது மாதம் தொடர்ந்து எஸ்ஐபியில் முதலீடு பண்ணிக்கிட்டே வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஆவரேஜ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இப்போ காமிக்கிறது ஒரு மைனஸ் அஞ்சு பர்சன்ட் காமிக்கலாம். செப்டம்பர்ல தான் அவர் SIP ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு பர்சன்ட், மைனஸ் ஏழு பர்சன்ட் காமிக்கலாம். இப்போ இதே இது செப்டம்பர் ஒரே நாளில் ஒரு அமௌண்ட்டை போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து அது குறைவாக காமிக்கும். ஸோ டெஃபினட்டாக வந்து லாங் டேர்ம்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த பதட்டம் இதையெல்லாம் டெஃபினட்டாக ஆன்சைட்டி லெவல்ஸ் இது எல்லாமே SIP குறைக்கும். ஏன்னா நீங்கள் நாட்கள் ஆக ஆகத்தான் இதனுடைய எஸ்ஐபியினுடைய பவர் எல்லாருக்கும் புரியும், அதனுடைய அணுகுமுறை புரியும், எல்லாமே புரியும்.
சார், இப்போ SIP ஃபர்ஸ்ட் டைம் போடுறவங்க என்னென்ன சவால்கள்லாம் ஃபேஸ் பண்றாங்க சார்?
ஆரம்பத்தில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து SIP வந்து செப்டம்பர்ல தான் அக்டோபர்ல ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களுக்கு என்ன மனநிலை எப்படி இருக்கும்? ஐயா நான் ஆரம்பிக்கையில தான் அந்த மார்க்கெட் விழுகணுமா, நான் ஆரம்பிச்சோன்னே விழுந்து மாதா மாதம் போட்டுக்கிறீங்க எல்லாம் நஷ்டமாவே போய்கிட்டே இருக்கே, இதுக்கு பதிலாக நான் ஆர்டியில போயிருக்கலாமோ, ஐயோ அப்போலேருந்து கோல்டு இவ்வளவு ஏறி இருக்கே, இருபது முப்பது பர்சன்ட் ஏறி இருக்கே, நான் கோல்டுல வாங்கியிருந்தா பெட்டரா இருந்திருக்குமோ, இல்லை நான் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பனே, இல்லை நான் ஒரு இன்சூரன்ஸ்ல போட்டிருந்தா கூட என் கண்ணுக்கு தெரியாம எங்கிட்ட போகுதுயா, என் கண்ணுக்கே தெரியாது அது ஏறுதா இறங்குதான்னு, ஸோ அது நிம்மதியா இருந்திருக்கு. இது மாதிரி தான் அவங்களுக்கு பதஷ்டம் உண்டாகும் ஆரம்பத்துல. இது இது ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ் ஆல்வேஸ் நாங்கள் ஃபேஸ் பண்றது இந்த மனநிலையில தான் இருப்பாங்க. அப்புறம் நம்ம கூப்பிட்டு வச்சு ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், ஆரம்பிக்கையிலேயே இறங்கும், நீங்க கவலைப்படக்கூடாது, அஞ்சு வருஷத்துக்கு கேள்வி கேட்கக்கூடாது, பத்து வருஷத்துக்கு கேள்வி கேட்கக்கூடாது, ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும் எல்லாம் சொல்லியிருந்தாலும் ஸ்டில் அவங்க மனசு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆள் ஃப்ளைட்ல ஏறான்னு வச்சுங்களே, அவருக்கு ஏறையில ஜிவ்வுன்னு நெஞ்சுக்கிட்ட என்னமோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதே மாதிரி தான் இந்த அதே அதே சமயத்துல SIP போட்டு ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்க, ரொம்ப குஷியா இருப்பாங்க. நான் எடுத்த முடிவு கரெக்டு, நான் எடுத்த டெசிஷன் ஸ்மார்ட்டான டெசிஷன் எடுத்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப அதிகமா சந்தோஷப்படுவாங்க. இறங்க ஆரம்பிக்கையில கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. இது வந்து மனிதனுக்கு எப்பவுமே நிகழக்கூடிய ஒன்று. ஏன்னோ மகிழ்ச்சி வரையில சந்தோஷப்படுறதும், ஏன்னோ ஒரு ஒரு லாஸ் வரையில சங்கடப்படுறதும் இது நார்மலானது. இதை தாண்டி அவங்க வரணும். அப்பதான் அந்த எஸ்ஐபியில வந்து இதை பார்த்துட்டு நிறைய பேர் SIP போய் நிப்பாட்டிடுவாங்க. சிறு முதலீட்டாளர்கள் பர்டிகுலர்லி இது அட்வைஸ் இல்லாம அவங்களா போய் டைரக்டா போடுறாங்கன்னா டபார்னு நிப்பாட்டிடுவாங்க. அதனாலதான் ஆல்வேஸ் சொல்றோம், இந்த ஆன்சைட்டி லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர் மூலம், அவங்க மூலம் போடையில வந்து இந்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்சைட்டி லெவல்ஸ் எல்லாம் குறையும், பதஷ்டம் குறையும், ஒரு புரிதலோட நீங்க ஒரு முதலீடை பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு புரிதலோட முதலீடை பண்ணையில அதனுடைய நன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் டைம் investment பண்றவங்க இந்த மாதிரி எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல investment பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும் சார்?
ஏன்னா இப்போ ஒரு டவுன் மார்க்கெட்ல ஒருத்தர் SIP ஸ்டார்ட் பண்றாருன்னா அதை வந்து அவர் ஒரு வாய்ப்பா கருதணும். நம்ம இது எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா எல்லாரும் ஏறுற மார்க்கெட்ல SIP அந்த அளவுக்கு பெஸ்டா ஒர்க் பண்ணாது, இறங்குற மார்க்கெட்ல ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும். ஏன்னா நீங்க வாங்க வாங்க குறையும், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், குறைய குறைய அதிக யூனிட்டுகளை வாங்கிட்டே இருப்பீங்க. சேம் அமௌண்ட் மாசம் ஐயாயிரம் ரூபா போட்டீங்கன்னா அதே ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த மாசம் ஐநூறு யூனிட் வாங்கியிருப்பீங்க. அடுத்த மாசம் இந்த மார்க்கெட் விழுந்துச்சுன்னா ஐநூத்தி ஐம்பது யூனிட் வாங்குவீங்க, அதுக்கு அடுத்த மாசம் அறுநூறு யூனிட் வாங்குவீங்க. அப்படிங்கிறது உங்களுக்கு யூனிட்டுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. யூனிட்டுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகல மார்க்கெட் ஏறையில படார்னு எல்லா யூனிட்டும் சேர்ந்து விலையேற்றம் உங்களுக்கு ஒரே மாதிரி காமிக்கும். அப்போ வந்து காமிக்கையில லாபம் அதீதமாக காமிக்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போறவங்க இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதை வாய்ப்பாக கருதி இதில் முதலீடு செய்ய வேண்டும். செகண்ட் திங் வந்து நான் போட போகிற பணம் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டாங்கன்னா நான் போட போகிற பணம் மினிமம் எனக்கு அஞ்சு வருஷம் தேவையில்லை அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை போட்டுட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி நான் இன்னைக்கு பத்து மாசம் போட்டுட்டு இருபதாயிரம் சேர்ந்துருச்சு, அந்த இருபதாயிரத்தை எனக்கு எடுத்து கொடுங்க, அது இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ஆயிடுச்சு இல்லை பதினெட்டாயிரம் ஆயிடுச்சு, எனக்கு பணத்தை எடுத்து கொடுங்கன்னு வரக்கூடாது. ஸோ ஒரு உறுதியோட, ஒரு டிசிப்ளினோட, ஒரு ஒழுக்கத்தோட அவங்க ஒரு நெறிமுறை தன்னைத்தானே நெறிமுறைப்படுத்திக்கிட்டு வழிமுறைப்படுத்திக்கிட்டு இந்த முதலீட்டுல வரணும். வர்றவங்க வந்து சபதம் எடுத்துக்கணும், நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இந்த பணத்தை தொடமாட்டேன், அல்லது எனக்கு எப்ப தேவை ஏற்படுதோ, எனக்கு எப்ப ரிட்டையர்மெண்ட் ஆகுதோ அப்பதான் நான் எடுப்பேன், என்னுடைய குழந்தையினுடைய கல்வி காலேஜில் எப்போ சேர போதோ அந்த டயத்துல தான் அந்த பணத்தை எடுப்பேன், இல்லை மேரேஜ் பண்ண போதுதான் அந்த பணத்தை எடுப்பேன், அதுக்கு முன்னால பிளான் பண்ணிக்கிட்டு அது அந்த பர்பஸுக்காகத்தான் நான் எடுப்பேன், எந்த கோலை இலக்குக்காக சேமி சேமிக்கிறேனோ அந்த இலக்குக்காக தான் அந்த பணத்தை எடுப்பேன் அப்படிங்கிற உறுதிமொழியோட வந்தாங்கன்னா அவங்க ஒரு சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டரா இருக்கலாம்.
சார், இப்போ வந்து ஒரு SIP வர்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய கேள்வி இருக்கும். நான் வந்து ஒரு கோல்டு வாங்கலாம், இல்லை வேற எதுலையாவது investment பண்ணலாம், நான் ஏன் வந்து SIPக்கு போகணும், நான் ஏன் SIPல investment பண்ணணும்னு நினைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு உங்களுடைய ஆன்சர் என்னவா இருக்கும் சார்?
நீங்க கோல்டு வாங்குனீங்கன்னா நூறு ரூபா போட்டீங்க போட்டீங்கன்னா நூறு ரூபா தான் அதுல வேலை செய்யும். நிலம் வாங்குனீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நிலம் வாங்குனீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபா மட்டும்தான் வேலை செய்யும். ஆனா நீங்க ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு பண்ணையில அவங்க போய் நிறுவன பங்குகள்ல முதலீடு பண்றாங்க. அவங்க நூறு ரூபா போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அங்க ஐநூறு ரூபா அவங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த நூறு ரூபாயை வச்சு அந்த நிறுவனம் வந்து வங்கிகள்லையோ வேற பப்ளிக்டையோ நானூறு ரூபா கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ நானூறு பிளஸ் ஐநூறு ரூபா வந்து இன்டைரக்ட் கேபிட்டல் மாதிரி. இந்த ஐநூறு ரூபாயும் வச்சு அவங்க தொழில் செய்வாங்க. ஸோ அந்த ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய லாபம், அஃப்கோர்ஸ் வட்டி கொடுக்கணும், வட்டி கொடுத்தது போக உங்களுக்கு அந்த மார்ஜின் இருக்கும் இல்லையா, இது எல்லாமே வந்து யாருக்கு கிடைக்கும்? ஷேர் ஹோல்டருக்கு. அப்ப மியூச்சுவல் ஃபண்டுகள் தான் இங்கே ஷேர் ஹோல்டராகவும் இருக்காங்க. அப்ப இந்த நமக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள்லாம் அந்த வருவாய் அப்படித்தான் அதிகமாக கிடைக்குது. ஸோ அதனால இங்க வந்து நம்ம நூறுரூவா போட்டோம்னா ஒரு முந்நூறுரூவா, இரநூறுவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா நமக்காக வேலை செய்யுது.
அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் மீதி அசட் கிளாஸை விட ஓவர் லாங்கர் பீரியட்ல ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்குது.
ஓகே சார், இப்போ இந்த ரிப்போர்ட், அதாவது எஸ்ஐபியில் இருபத்தி ஆறாயிரம் கோடி வரலுமே கலெக்ட் ஆகுது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இதுக்கப்புறம் எஸ்ஐபியில் இன்னும் investment பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா சார் மக்கள் மத்தியில?
இல்லை, இப்போ இவ்வளவு பேர் இருபத்தாறாயிரம் கோடி முதலீடு வந்து மொத்த பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன்ல ஒரு ஆறு பர்சன்ட் தான் இருக்கும். அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் தான் இருக்கும். ஸோ வளர்ந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை முதல் பங்குச்சந்தையில் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒன் வே ஆர் அதர் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட் அந்த அளவுக்கு சதவீதத்துல போவாங்க. ஸோ அப்படிங்கிறதுல வந்து இது வந்து டிப் ஆஃப் the iceberg அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஜஸ்ட் அந்த ஐஸ் கட்டியினுடைய நுனி தான். இன்னும் ரியலான நம்ம ஐஸ் கட்டியை பார்க்கல. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த இருபத்தாறாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி ஆகும், ஒரு லட்சம் கோடி ஆகும் வருஷத்துக்கு, மாசத்துக்கு சாரி. ஸோ அதனால இதனுடைய பொட்டன்ஷியல் இன்னும் அதிகமா இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது ஒரு சின்ன பீஸ் தான். மக்கள் இன்னும் அதிகம் இதில் முதலீட்டுக்கு வர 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 வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னொரு எட்டு பத்து வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாதா மாதம் ஒரு லட்சம் கோடி உள்ள வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இது வளர்ந்து கொண்டே போகுமே தான் தவிர லாங் டேர்ம்ல அப் ட்ரெண்டா தான் இருக்கும். இன் பிட்வீன் இருபத்தாறாயிரம் கோடிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் கோடி ஆகலாம், இருபத்தி நாலாயிரம் கோடி ஆகலாம், அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். பட் லாங் டேர்ம் வந்து ஸ்ட்ரைட்டா ஸ்லோப்பிங் தான், அப் ட்ரெண்ட் ஸ்லோப்பிங் தான். ஸோ அதனால வந்து இருக்க இருக்க இது அதிகரித்து கொண்டு தான் செல்லும் SIP முதலீடுகள்.
இப்போ தாராளமா எஸ்ஐபியில் வந்து ஒரு தயக்கத்தோட investment பண்ணலாமா வேணாமான்னு நினைக்கிறவங்க இப்போ investment பண்ணலாமா சார்?
டெஃபினட்டா ஆன் ஒன் கண்டிஷன், எனக்கு இந்த பணம் அஞ்சு வருஷம் தேவையில்லை, பத்து வருஷம் தேவையில்லை, அப்பதான் நீங்க SIP முதலீட்டுக்குள்ள பங்கு சார்ந்த SIP முதலீடுகளுக்குள்ள அப்பதான் நீங்க உள்ள வரணும். ஷார்ட் டேர்மா இருந்துச்சுன்னா அதுக்கு SIP இருக்கு, டெட் ஃபண்டில் போட்டுக்கோங்க. இன்னும் கடன் சார்ந்த திட்டங்கள்ல எஸ்ஐபியை போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை பர்சன்ட், ஏழு பர்சன்ட், ஏழரை பர்சன்ட் அந்த ரேஞ்சில் அங்கே வட்டி வருமானம் கிடைச்சிரும், ஐ மீன் ரிட்டர்ன் கிடைச்சிரும். ஸோ லாங் டேர்ம் நம்ம ஆனால் இப்போ எஸ்ஐபின்னு இந்தியாவில் சொன்னாவே மக்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு ஒன்று தான் எடுத்துக்கிறாங்க இன்டெரக்டா. அவங்க மனசுல அதுதான் இருக்குது சார், ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அப்படிங்கிறது வந்து எல்லாருமே அந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளை நோக்கி தான் போறாங்க. தாராளமாக எஸ்ஐபியை எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. Any time is a good time to start S I P, provided அந்த பணம் வந்து மினிமம் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு.
சார், இப்போ எஸ்ஐபின்னு பார்க்கும்போது அதிகமாக வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றத வந்து நம்ம நோட் பண்ணியிருப்போம். எஸ்ஐபினா ஐநூறுரூவா போடுறாங்க அப்படின்னு. ஏன் நம்ம வந்து ஐநூறுரூவா வந்து investment பண்ணணும் சார் எஸ்ஐபியில்?
ஆனா நீங்க சொல்ற கூற்று தவறு. ஏன்னா ஆவரேஜ் SIP வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் ஆவரேஜ் டிக்கெட் சைஸ் வந்து வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேல.
ஸோ நிறைய பேர் ஸ்டார்ட் பண்றாங்க, ஐநூறு ரூபாயில ஸ்டார்ட் பண்றாங்க, நூறு ரூபாயில பண்றாங்க, ஆயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்றாங்க, இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஆவரேஜா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அது இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் ஐநூறு ரூபாயில ஸ்டார்ட் பண்றது, சரி எனக்கு இந்த ஐநூறுரூவா பெரிய பணம் இல்லை, மாசத்துக்கு ஐநூறுரூவா போடுறது நான் போட்டு பார்க்குறேன், அப்புறம் ஒரு ஹாப்பி ஆச்சுன்னா போடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான், நல்ல ப்ராஃபிட் கிடைச்சுன்னா போடுறேன் அப்படின்ட்டு சொல்லி யோசிச்சு வர்றாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்க SIP ஸ்டார்ட் பண்றதுன்னு முதலீடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அந்த பணம் தேவையில்லைன்னு முதலீடு பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு உங்கள்கிட்ட சர்ப்ளஸ் இருக்கோ, இன்னொரு அடுத்த மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ள தேவைப்படாத பணம் எவ்வளவு சர்ப்ளஸ் இருக்கோ அதை அந்த பணம் எல்லாத்தையுமே எஸ்ஐபியில போடுங்க. அது இன்னும் எஸ்ஐபியில உள்ள கோல்டு இருக்கு, டெட் இருக்கு, ஈக்விட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு. பட் ஆனா அதை நீங்க பிரிச்சுக்கங்க. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு தேவைப்படாத பணத்தை வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள்ல தாராளமா போடுங்க. ஐநூறுரூவா ஆரம்பிச்சு இந்த ஐநூறுரூவா வந்து நல்ல ப்ராஃபிட்டபிள் ஆச்சுன்னா அப்புறம் நான் இன்க்ரீஸ் பண்றோம்னு. ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ப்ராஃபிட்டை காமிக்கும். அந்த டயத்துல நீங்க திருப்பி SIP இன்க்ரீஸ் பண்ண போனீங்கன்னா அப்ப இன்னும் மார்க்கெட் ஏறி இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு உங்களால ஐயாயிரம் ரூபா முடியுதா, மாதா மாதம் ஐயாயிரம் ரூபா போடுங்க. பத்தாயிரம் முடியுதா பத்தாயிரம் போடுங்க. லட்ச ரூபா முடியுதா லட்ச ரூபா போடுங்க எஸ்ஐபியில. ஸோ அதனால நீங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் போடுறோம்ட்டு வராதீங்க. ப்ரொவைட் ஒரு it is better ஒரு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், ஒரு எக்ஸ்பர்ட்டோட கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க ஒப்பீனியன் எடுத்துட்டு நீங்க அதிக பணமெல்லாம் போடையில போடுறது வந்து உங்களுக்கு பெட்டரா இருக்கும்.
மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட் வந்து investment பண்ணலாம் சார் எஸ்ஐபியில்? அட்லீஸ்ட் இவ்வளோவாவது நீங்கள் வந்து investment பண்ணி ஆகணும் SIP வந்தீங்க அப்படின்னா அப்படின்னா எவ்வளோ சார்?
இல்ல இன்னைக்கு இந்தியா லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் நிறைய பேரால போட முடியும். ஏன்னா இப்போ ஆவரேஜ் டிக்கெட் சைஸே மூவாயிரத்துக்கு மேல அப்படிங்கிற வந்து நீங்க ஒரு போடையில ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்ன்னு போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப இப்ப எங்கிட்டே முதலீட்டாளர்கள் போடுறவங்க நூறு ரூபா போடுறவங்களும் இருக்காங்க, மாசத்துக்கு இருபது லட்சம் போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ அது மாதிரி வைடு வெரைட்டி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இப்போ என்ஆர்ஐ இருக்காங்க இல்லையா, வெளிநாட்டில் இருக்கவங்க என்ஆர்ஐஸ் வந்து மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் போடுறாங்க. நல்லா சம்பாதிக்கிறவங்க, இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு, அவங்களாம் நல்லா சம்பாதிக்கிறவங்களாம் அந்த அளவுக்கும் போடுறாங்க. எவ்வளவு உங்களுக்கு அடுத்த வருட அடுத்த ஐந்து வருடங்களுக்கு மினிமம் தேவைப்படாத பணம் மாதா மாதம் எவ்வளவு ஒதுக்க முடியுமோ அதை வந்து நீங்க ஃபுல்லாவே எஸ்ஐபியில போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. மினிமம் என்னைய கேட்டீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாயாவது போடுங்க.
ஓகே சார், இந்த எஸ்ஐபியில் செட் அண்ட் ஃபர்கெட் அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வளோ இம்பார்ட்டண்டாக இருக்குது sir?
Fill it shut it forget இட்னு hero Honda ஒரு காலத்துல ஆடு கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இது செட் அண்ட் ஃபர்கெட், நீங்க எஸ்ஐபியை செட் பண்ணிடுங்க, மறந்துடுங்க. அது வந்து ரெலவெண்ட். அதுதான் நம்ம சொன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு தேவைப்படாத பணத்தை. ரெண்டாவது, சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டர் யாருன்னா அடிக்கடி போர்ட்ஃபோலியோவை பார்க்காதவங்க. நீங்க போட போறதுக்கு முன்னால ஒரு தடவை தரவா அனலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் யார் மூலம் போட போறோமோ அவர் கரெக்டானவரா, அவர் ஃபினான்ஷியல் அட்வைசர் நாலேஜ் இருக்கா, எக்ஸ்பர்ட்டுக்கு நல்ல நாலேஜ் இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவங்க இன்னும் ட்ரஸ்டபுளா, ஹானஸ்டா, அதெல்லாம் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அட்வைஸ் எடுத்துட்டு ரொம்ப அடிக்கடி போர்ட்ஃபோலியோவை பார்க்காதீங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்க, அதுவே போதும். அந்த எஸ்ஐபியில் வந்து செட் அண்ட் ஃபர்கெட்டுங்கிறது மிகவும் பொருந்தும். பட் அதில் நான் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்குவேன், ஒன்ஸ் அ இயர் ரிவ்யூ பண்ணிக்கோங்க. உங்களுடைய சம்பளங்கள் சம்பாத்தியம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எஸ்ஐபியையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரி, நான் ரெண்டாயிரம் ரூபா போட்டேயா, பத்து வருஷத்துக்கு நான் ரெண்டாயிரம் ரூபா போடணும் அப்படின்னு விட்டுறாதீங்க. இப்போ என்னையால ரெண்டாயிரம் மூவாயிரம் முடியுது, அடுத்த வருஷம் வந்து எனக்கு கொஞ்சம் சம்பளம் உயர்ந்திருக்குது, ஒரு நாலாயிரம் ரூபா போடுறேன், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு ஐயாயிரம் ரூபா போடுறேன், அது ப்ளஸ் போட்ட ஃபண்டுகள் நல்லா போய்கிட்டு இருக்கா அந்த ரிவ்யூ, அவ்வளோதான். இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கணும்.
ஓகே சார், இப்போ மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு? இப்போ எஸ்ஐபியில் இன்வெ investment பண்ணணும்னு வரவங்க மார்க்கெட் பற்றி பார்ப்பாங்க. ஸோ இப்போ மார்க்கெட் எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
மார்க்கெட்டு இன்னைக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்ட் ஏற்றம் ஏற்றமா இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் வந்து சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறவுமே வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப ஏற்றமா தான் இருக்குது. ஸோ இன் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணல, செப்டம்பர் லாஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரை கம்பேர் பண்ணையில we are down, still we are down. கிட்டத்தட்ட என்ன ப்ராப்ளி அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு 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 எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அந்த ரேஞ்சில் இருக்கலாம். நெகட்டிவ்ல தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நாளைக்கும் மார்க்கெட் வந்து இப்படித்தான் இருக்கும். ஏன்னா அந்த பா இந்தோ பாகிஸ்தான் டென்ஷனு, ஏற்கனவே யூஎஸ் ட்ரேட் வார்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் நிறைய தடவை. ஸோ ஆல் these things சந்தையில் ஏதாவது ஒரு சலசலப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். மார்க்கெட் ஏற்கனவே கொஞ்சம் நல்லா ஏறிடுச்சு. அது இது இறக்கத்திற்கான காரணங்கள் பல விதமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, நான் இன்னைக்கு போ இன்னைக்கு நான் முதலீடு பண்ணணுமா, எஸ்ஐபியில் வந்து இன்னைக்கே ஆரம்பிங்க தாராளமா. அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு போடையில அந்த மார்க்கெட்டை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
ஓகே சார், இப்போ எஸ்ஐபியில் investment பண்ணணுமா வேணாமா, எப்படி பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து இது மூலியமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.